Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம், அவதானமாக செயற்படுமாறு அறிவுறுத்தல். திடீரென இடிந்து விழுந்த ஐம்பது வருட பாடசாலை கட்டிடங்கள், நத்தார் லீவால் தப்பிய இருநூறு மாணவர்கள். களியாட்ட விடுதி மீது பெட்ரோல் கொண்டு தாக்குதல், உரிமையாளர் உட்பட ஆறு பேர் கைது. வவுனியாவில் பிள்ளையாரிடத்தில் புத்தர் தொல்பொருள் திணைக்களம் அடாவடி. கொழும்புக்கு நாளை முதல் விசேட போக்குவரத்து சேவை. நாட்டின் பல்வேறு இடங்களில் கோர விபத்துக்கள், சிறுவன் உட்பட ஐவர் பலி. மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக ரணில் ராஜித விளக்கம். மத்திய மாகாண பாடசாலைகளுக்கு மண் சரிவு அபாயம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. கொழும்பில் சிக்கிய பெண் விசாரணையில் அம்பலமான மோசடி. தொடர்வன விரிவான செய்திகள். அடுத்த முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் வகையில் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஊவா மாகாணத்தின் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களில் பலத்த மழை பெய்யும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வடக்கு மாகாணத்தின் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாடு, வடக்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் அனுராதபுரம், ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும். மேற்கு சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை நேரங்களில் சில இடங்களில் பனிமூட்டமான நிலைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளது.
இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. திருகோணமலை மூதூரில் அண்மையில் ஏற்பட்ட டித்வா புயலின் தாக்கத்தினால் சுமார் ஐம்பது வருடங்கள் பழமை வாய்ந்த பாடசாலை கட்டிடம் ஒன்று இடிந்து விழுந்துள்ளது. நத்தார் தினமான கடந்த வியாழக்கிழமை குறித்த கட்டிடம் திடீரென உடைந்து விழுந்துள்ளதுடன் ஆறு வகுப்பறைகளை கொண்ட இந்த கட்டிடத்தில் வழக்கமாக இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி கற்று வந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் எந்தவிதமான உயிர் சேதங்களும் ஏற்படவில்லை. குறிப்பாக நத்தார் தினம் என்பதனால் இருபத்தி ஐந்தாம் திகதி பாடசாலை விடுமுறை நாளாக இருந்ததனால் மாணவர்கள் பாடசாலைக்கு வராத நிலையில் அவர்களின் உயிர்கள் தெய்வாதீனமாக பாதுகாக்கப்பட்டதாக பாடசாலை சுற்று வட்டாரத்தினர் தெரிவித்தனர். இதற்கு முன்னரும் பாடசாலையின் மற்றொரு பிரதான கட்டிடம் முழுமையாக உடைந்து விழுந்ததாக பாடசாலை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக தற்போது பாடசாலையில் கடுமையான வகுப்பறை தட்டுப்பாடு நிலவி வருகிறது. புதிய கல்வியாண்டு ஆரம்பிக்க உள்ள நிலையில் மேலும் அதிகளவான புதிய மாணவர்கள் இந்த பாடசாலைக்கு வருகை தர உள்ளதால் கல்வி நடவடிக்கைகள் பாதிக்கப்படும் அபாயம் உருவாகியுள்ளது. எனவே உரிய அதிகாரிகள் இந்த அவசர நிலையை கருத்தில் கொண்டு மாணவர்களின் கல்வி எதிர்காலத்தை பாதுகாக்கும் வகையில் மிக விரைவாக நிலையான மற்றும் தகுந்த தீர்வுகளை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதேசவாசிகள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் வலியுறுத்தியுள்ளனர். கம்பகா சீதுவை பகுதியில் களியாட்ட விடுதியொன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்த முயற்சிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் ஆறு பெட்ரோல் குண்டுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைவாகவே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் விடுதியின் முகாமையாளர், தொழிலதிபர் ஒருவர், முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் உள்ளிட்டவர்கள் அடங்குவதாக மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட முகாமையாளருக்கு எதிராக முன்னதாக நீர்கொழும்பு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள இரண்டு வழக்குகள் தொடர்பில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளமை முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் திருகோணமலையை தொடர்ந்து வவுனியா சமணங்குளம் கல்லுமலை பிள்ளையார் ஆலய வளாகத்தில் விகாரை அமைக்கும் பணியில் தொல்பொருள் திணைக்களம் ஈடுபட்டு வருகின்றமை தொடர்பில் அப்பகுதி மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். அண்மை காலமாக குறித்த பகுதியில் உள்ள பிள்ளையார் ஆலயத்தின் கட்டுமான பணிகளை மேற்கொள்ள விடாது தொல்பொருள் திணைக்களம் தடுத்து வந்தது. அத்தோடு குறிப்பிட்ட இடத்தில் சில ஆண்டுகளுக்கு முன் தொல்பொருள் பிரதேசம் என பெயர் பலகை இட்டிருந்ததோடு அங்குள்ள பிள்ளையார் ஆலயத்தில் பூசை வழிபாடுகளுக்கு மாத்திரமே அனுமதி வழங்கியிருந்தது.
அங்கிருந்த பிள்ளையார் ஆலயத்தின் கட்டுமான பணிகளையும் இடைநிறுத்தி இருந்ததோடு எவ்வித புனரமைப்பு பணிகளையும் மேற்கொள்ளப்படாது தடை செய்திருந்தது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு தத்தமது கிராமங்களுக்கு சென்ற மக்கள் கொழும்புக்கு மீள திரும்புவதற்காக நாளை முதல் விசேட போக்குவரத்து சேவைகள் ஆரம்பிக்கப்படவுள்ளன. அதன்படி கொழும்புக்கு வரும் மக்களுக்காக மேலதிக நீண்ட தூர சேவைகள் திட்டமிடப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. பல மாகாணங்களில் இருந்து கொழும்புக்கு வரும் மக்களுக்காக பேருந்துகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை கொழும்பு கோட்டை காங்கேசந்துறை எக்ஸ்பிரஸ் தொடர்ந்து நாளை இயக்கப்படவுள்ளது. மேலும் நாளை மறுதினம் அதிகாலை ஐந்து மணிக்கு மாத்தறையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு விசேட தொடருந்து இயக்கப்படவுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இடம்பெற்ற விபத்துகளில் சிறுவன் உட்பட ஐவர் உயிரிழந்துள்ளனர். முச்சக்கர வண்டி கட்டுப்பாட்டை இழந்து மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானதில் சிறுவன் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த விபத்து சம்பவம் நேற்று அதிகாலை கொழும்பு அவிசாவளை வீதியின் வெள்ளம்பட்டிய பகுதியில் இடம்பெற்றுள்ளது. முச்சக்கர வண்டியின் பின் இருக்கையில் பயணித்த பதினான்கு வயது சிறுவன் பலத்த காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் கடுவலை கொத்தலாவல பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நேற்று மாலை லுணுவில காவல்துறை பிரிவுக்குட்பட்ட தும்மோதர போலவத்த வீதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்த தொலைபேசி கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் படுகாயமடைந்த செலுத்துனரான பதினெட்டு வயது இளைஞன் மாரவில வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்தார். இவர் மகவெவ பகுதியைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். மெத்தனிய காவல்துறை பிரிவுக்குட்பட்ட தலாவ தேபொக்காவ பகுதியில் நேற்று இரவு மோட்டார் சைக்கிள் ஒன்று கட்டுப்பாடு இழந்து வாய்க்காலுக்குள் வீழ்ந்ததில் அதனை செலுத்தி சென்ற முப்பத்தி ஒரு வயதான நபர் உயிரிழந்தார். மேலும் வத்தளை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட ஹெந்தல எலகத்த வீதியில் நேற்று அதிகாலை மோட்டார் சைக்கிள் ஒன்று செலுத்துனரின் கட்டுப்பாட்டை இழந்து கடையொன்றுடன் மோதியதில் பாரிய விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்து இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ஐந்து வயதான இரு இளைஞர்கள் ராகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இருவரும் உயிரிழந்தனர். இவர்கள் இருவரும் வத்தளை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்தனர். மேற்கண்ட விபத்துக்கள் தொடர்பில் அந்தந்த பகுதி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். தற்போதைய அரசாங்கம் வீழ்ச்சியடைந்த சந்தர்ப்பத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு வந்து கடந்த காலத்தில் நாட்டை ஆட்சி செய்தது போல் உதவுவார் என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு நாடாளுமன்றத்திற்கு வருவதில் எந்த ஆர்வமும் இல்லை எனவும் அவர் இது தொடர்பில் தன்னிடம் கூறியதாகவும் முன்னாள் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். முன்னாள் அமைச்சர் இந்த நாடாளுமன்றத்திற்கு வருவதில் தனக்கு எந்த ஆர்வமும் இல்லை என்று அவர் என்னிடம் கூறியுள்ளார். அவர் நாடாளுமன்றத்திற்கு வந்தால் ஏதாவது செய்ய வேண்டும் என்றும் கூறினார். தற்போது நாடாளுமன்றத்தில் உள்ளவர்களை வைத்துக் கொண்டு என்னதான் செய்ய முடியும் என அவர் என்னிடம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி பதவியை அடைந்து விட்டேன், நான் இனி எந்த பதவிகளையும் எடுக்க வேண்டியதில்லை. ஆனால் நாட்டிற்கு நான் தேவைப்பட்டால் நான் வந்து கடந்த முறை போல உதவுவேன் எனவும் அவர் என்னிடம் கூறியுள்ளார். நாங்கள் எங்கு சென்றாலும் மக்கள் அவர் மீது மிகுந்த அனுதாபம் கொண்டுள்ளனர் என்று கூறுகிறார்கள். அவர் இருந்திருந்தால் இது நடந்திருக்காது என்று அவர்கள் கூறுகிறார்கள். அவர் இருந்திருந்தால் எங்களுக்கு ஒரு சிறந்த சூழ்நிலை இருந்திருக்கும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். இதுபோன்ற கதைகள் எல்லா இடங்களிலும் உள்ளன. இரண்டு அல்லது மூன்று இடங்களில் பல்வேறு இடங்களில் நடத்தப்பட்ட கணக்கெடுப்புகளில் இருந்து தகவல்களை கண்டேன். அவை அனைத்திலும் அந்த விடயம் உள்ளது என ராஜித சேனாரத்ன ரணிலை பற்றி தெரிவித்துள்ளார். மத்திய மாகாணத்தில் உள்ள பல பாடசாலைகள் மண்சரிவு அபாயத்தில் இருப்பதாகவும் இது குறித்து உரிய அதிகாரிகள் விரைந்து முடிவெடுக்க வேண்டும் எனவும் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அண்மைய சீரற்ற வானிலையை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளில் நுவரெலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் உள்ள பல பாடசாலைகள் மண் சரிவு அபாயத்திற்கு நேரடியாக முகங்கொடுத்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தர மதிப்பீட்டு அறிக்கையின்படி கண்டி மாவட்டத்தில் கசலக்க பகுதியை தவிர வேறு எந்த பாடசாலைகளும் பெரிய அளவில் அபாய நிலையில் இல்லை என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சில பாடசாலை வளாகங்களை பொறியியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உறுதிப்படுத்த முடியும். ஆனால் அவ்வாறு செய்ய முடியாத பாடசாலைகள் குறித்து கல்வி அதிகாரிகளுக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளதோடு அவற்றுக்கு மாற்று தீர்வுகளை எடுக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் மத்திய மாகாணத்தில் உள்ள நூற்றி அறுபது பாடசாலைகளை உள்ளடக்கிய விரிவான மதிப்பீட்டு அறிக்கை ஏற்கனவே கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரியவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் உள்ள பரிந்துரைகளின்படி கல்வி அமைச்சு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் பணிப்பாளர் நாயகம் பொறியியலாளர் ஆசிரி கருணாரத்ன தெரிவித்துள்ளார். இதேவேளை அதிக அபாயம் கொண்டதாக அடையாளம் காணப்பட்ட பாடசாலைகள் குறித்து மேலதிக ஆய்வுகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதுடன் இது தொடர்பான சமீபத்திய முடிவுகள் மற்றும் கணி கண்டுபிடிப்புகள் அனைத்தும் கல்வி அமைச்சுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
நடப்பாண்டில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் இருபத்தி இரண்டு லட்சத்து தொண்ணூற்றி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். இவ்வாண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை ஐந்து லட்சத்து பத்தொன்பதாயிரத்து எண்ணூற்றி பதினாறு ஆகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொரளை மிகுந்து சென்புற பகுதியில் ஹெரோயின் வைத்திருந்ததாக பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பொரளை போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் நடத்தப்பட்ட சோதனையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது அவரிடமிருந்து நானூற்றி தொண்ணூறு கிராம் முன்னூறு மில்லி கிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டுள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தெமட்டகொடையைச் சேர்ந்த அறுபத்தி ஐந்து வயதுடையவர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.